ஆ கலிப்பங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா வந்துட்டு தாம்பரம் தாம்பரம் பக்கத்தில் உள்ள அது ஏரியா பேர் மறந்துட்டேன். இங்கே என்னென்னா வந்துட்டு வீடு எடுத்திருக்கோம். நல்லா இருக்கா? டடேன் டைல்ஸு தர டைல்ஸு தர டைல்ஸு தர மேலே ஹாஸ்பிட்டல் சீட்டு இல்லை, ஹாஸ்பிட்டல் சீட்டு இல்லை, ஹாஸ்பிட்டல் சீட்டு இல்லை. இருங்க வரேன். கிச்சன் ஃபஸ்ட்டு வந்துட்டு எப்போவுமே நமக்கு சோறு தான் முக்கியம். அதனால் வந்துட்டு நம்ம கிச்சன்லேருந்து ஆரம்பிக்கிறோம். சிங்கு டைல்ஸு போதும், நம்ம கெப்பாசிட்டிக்கு இது போதும். ஒரு செல்ஃபு, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி கலர் கலராக திராட்சை பழங்கள், அதுக்கப்புறம் ரெண்டு ப்ளக் பாயிண்ட்டு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஆ இந்த டோரு இந்த பாருங்கள், வெளியில் யாராவது நிற்கிறாங்கன்னா இங்கே உள்ளேருந்தே நம்ம பார்த்துக்கலாம். அது இல்லாமல் இந்த இதில் ஒரு டபுள் லாக்கு, இதில் ஒரு சிங்கிள் லாக்கு, கீழே ஒரு தாப்பா, மேலே ஒரு தாப்பா. ஓகேவா? அப்புறம் என் பையனுக்கு ரொம்ப பிடிச்ச மிக்கி மவுஸ் பொம்மை. இது வந்துட்டு என்னென்னா வெயிட் கரோ லைசால் வாங்கிட்டேன். ஆ ஹவுஸ் ஓனர் வந்து ஹீட்ரு போட்டே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு உள்ள ஒரு ஆங்கர், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த சோப் டப்பா. இதெல்லாம் நேற்று நானும் அந்த சாஃப்ட்வேர் என்னென்னு வாங்கினோம். லைசால் இதெல்லாம் வாங்கியாச்சு. ஒரு வாளி பக்கெட்டு நேற்று கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா செலவு மக்களே. நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. நமக்கு இந்தியன் தான் செட் ஆகும், ஆனால் வேறு வழி இல்லை. அதுக்கப்புறம் வந்துட்டு செல்ஃபு. எப்போவுமே செல்ஃபு எனக்கு ரொம்ப ப்ராடாக இருக்கணும், ப்ராடாக. இது வந்துட்டு அந்த பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது ஆல்ரெடி அவங்க வாங்கியே கொடுத்துட்டாங்க. அதனால் வந்துட்டு அதை நான் யூஸ் பண்ணலை. அதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட் ரேக் இதா, செகண்ட் ரேக் இது. இதில் வந்துட்டு நான் வேலைக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகக்கூடிய பொருட்கள், சார்ஜரு, ப்ளூடூத்து, சீப்பு, காரு, இது வீட்டு சாவி, இதெல்லாம் நான் எடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் நான் வீட்டில் யூஸ் பண்ணுற பொருட்கள். வீட்டில் யூஸ் பண்ணுறேன்னா இங்கே இங்கேயே இருக்கும், ஆனால் அப்பப்போ தேவையான மட்டும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு என்னோடய ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் வந்துட்டு நான் இங்கே வீட்டில் வச்சுருக்க ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் கீழே சூட் கேஸு, அந்த ட்ரெஸ் வைக்கிற இது, இந்த அந்த பையன் எடுத்துகிட்டு போவேன் எப்போவும். அதுக்கப்புறம் ஒரு பாய், ஒரு போர்வை. இங்கே பாருங்கள், ஆங்கர் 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 ஆங்கர். இது வந்துட்டு ஒரு அழுக்கு துணி இருக்குது அப்படின்னா அது அப்படியே என்ன சொல்கிறது, அப்படியே ஒரு மாதிரி கும்பிடா வச்சுருந்தோம் அப்படின்னா வந்துட்டு இதாயிரும், என்ன ஆயிரும், ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு ட்வைஸ் டைம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஆங்கரில் மாட்டி போட்டோம்னா கொஞ்சம் காற்றோட்டமாக நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்தோடனே நான் கொடி கட்டிட்டேன். எப்படி பிளான் பண்ணி கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, நாலு ரேக்கு, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு உருப்படி. இன்றைக்கி இப்போ உட்காந்து வந்தோடனே மொதல் வேலை டைல்ஸுக்கெல்லாம் மாவு போட்டேன். தெரியுதா? பல்ல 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 இங்கே இருங்க, அந்த டியூப்லைட் வெளிச்சம் தெரியுதா? வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து மாப் போட்டேன். மாப் போட்டுட்டு தான் அடுத்த வேலை. அதுக்கப்புறம் இந்த மேட்டு இந்த இருக்குல்ல, ஒன் டூ, அதுக்கப்புறம் பாத்ரூம்க்கு ஒன்று, கிச்சனுக்கு ஒன்று, வெளியிலேருந்து உள்ளே வந்தோன்னு ஒன்று, அப்புறம் பாத்ரூம்க்கு ஒன்று. அதுக்கப்புறம் வந்துட்டு வேறு என்ன இந்த இருக்குது முக்கியமான விஷயம், இந்த மாதிரி ஒரு கூட்டு மருந்து வந்திருக்கு இப்போ மார்க்கெட்டில். இது வந்துட்டு இந்த கொட்டாது, இந்த இந்த பாய் இருக்குல்ல, இந்த நரம்பு பாய், நரம்பு பாயின்னா கோரைப்பாய் இல்லாமல் ஒரு பிளாஸ்டிக் பாய் இருக்கும்ல, அதோட அந்த பீஸு மாதிரி இருக்குது, சின்ன சின்ன நறுக்கி நல்லா இருக்குது. இங்கே இருக்குது. இது வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாம். எப்படி? ஓகே, எப்படி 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 இது வந்து கலட்டி எடுத்துக்கலாம் போல இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு மாப்பு அந்த இருக்காப்புல, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து கிளிப்பு. இங்கே பாருங்கள் எப்படி ஒய்டான ரூமா. அது வந்து பெட்ரூம், இது ஹாலு, அது கிச்சனு, இது பாத்ரூமு, அவ்வளோதான். எதுக்காக இந்த வீடியோ நான் போடுறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, கண்டென்ட்லாம் ஒன்றுமே கிடைக்கல, என்னத்தை வீடியோ போடுறதுனே தெரியல. ஆ இன்றைக்கி முக்கியமான ஒரு நல்ல நாள். இன்று வந்துட்டு கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு கரெக்டாக இதான் கேட்டு நம்ம கேட்டு எப்படி வேறு மாதிரியா. இன்றைக்கி வந்துட்டு பெரிய கார்த்திகை, இந்த வருஷம் வருஷம் விளக்கேற்றுவாங்கல்ல அந்த கார்த்திகை, நல்ல நாள் பெரிய நாளுமா வந்துட்டு வீடு எடுத்தது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. இது ஒரு நல்ல ஆரம்பம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு மற்ற நாளில் இல்லாமல் இந்த நாள் கொஞ்சம் ஸ்பெஷல் இல்லையா, அதனால் இந்த நாளில் எனக்கு வீடு கிடச்சிது, சந்தோஷம். அப்புறம் வழக்கம் போல தான், எதுக்காக இந்த வீடியோ போடுறேன்னு எனக்கு தெரியல, வேறு கண்டென்ட் கிடைக்கல, அதனால தான் இந்த வீடியோ எடுத்தேன். இருங்க ஒரு வாட்டி பேக் கேமரா திருப்பி அவுட்ரு வியூவில் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இதோட அட்வான்ஸ் வந்து இருபத்தஞ்சாயிரரூவா சொல்லி நம்ம வந்துட்டு இருபதாயிரம் ரூபாய்க்கு இருபதாயிரரூவா அட்வான்ஸ் கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு மாதம் வந்துட்டு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை ப்ளஸ் இரநூறுவா தண்ணி, அது போக ஒரு மாதத்துக்கே ஒரு எ எழுநூறுவா சம்திங் ஏதோ கரண்ட் பில் வரும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் எக்ஸாக்டாக தெரியல. நான் வந்துட்டு அது எதுவும் குறைக்க முடியுமான்னு கேட்டேன். அஞ்சாயிரரூவா வாடகை கொடுக்க சொன்னேன், அது குறைக்க முடியாதுன்ட்டாங்க. இரநூறுவா வந்துட்டு தண்ணிக்கு சொல்லியிருந்தேன், இரநூறுவா தண்ணிக்கு சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த இரநூறுவாயை கழிச்சிக்கிட்டு மொத்தமாகவே ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை கொடுத்துருங்க, அது இல்லாமல் கரண்ட் பில் கட்டிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு யூனிட்டுக்கு ஏழு ரூபாயாம். இப்போ அதை பற்றி பேச வேணாம். ஆனால் வீட்டுக்கு வீட்டை விட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு சொல்லிட்டோம்னா தான் அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஏற்பாடு பண்ணிடுவாங்களாம். ஓகேவா? அதுக்கப்புறம் வேறு என்ன, இங்கே பாருங்கள், ஹீட்ரு வச்சு கொடுத்தாங்கல்ல, அதே மாதிரி வாஷிங் மிஷின் செட்டப்பு இந்த இருங்க, அந்த ஓவர் ஃப்ளோ அந்த போடுறது ப்ளக் பாயிண்ட்டு எங்கே இருக்குது, ஓகேவா? நம்ம இருந்தால் வச்சுக்கலாம். அதே மாதிரி எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மேலே ஏசி போட்டுக்கலாம் இருந்தால். இரு அடி அதாவது சென்னையில் இப்போ இருக்கிற குளிருக்கு வந்துட்டு ஃபேனே போட்டு தூங்க முடியல. ஆனால் ஏசி வாங்கினோம்னா ஃப்யூச்சரில் வசதி வந்தால் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தான் இது நம்ம சார்ஜிங் போட்டு செல்ஃபில் அந்த இடத்துல ஃபோனை வச்சுட்டு சார்ஜ் போட்டுக்கலாம். இதே மாதிரி இது எட்டாது. இது வந்து எதுக்குன்னா மேலே இப்படி சவத்தில் டிவியை மாட்டிட்டு கீழே வந்துட்டு நம்ம ப்ளக் பாயிண்ட் மாட்டிக்கலாம். அவ்வளோதான், ஓவரால் எல்லாமே முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், சொல்லிட்டேன். இந்த ஏரியாவில் தண்ணி நிற்காது, முக்கியமான ஒரு விஷயம் அதான். இந்த ஏரியாவில் வெள்ளம் வந்துச்சுன்னா தண்ணி நிற்காது. ஆனால் வந்துட்டு என்னமோ சொல்ல வந்தேனே, ம் இந்த வாடகைக்கு கிடச்சது உண்மையிலே ஓகே, சூப்பர். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, வீடியோலாம் நல்லா இருக்காது, இருந்தாலும் ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க.